நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக இந்த விளம்பரம் வந்து நம்ம இப்ப ரியல் எஸ்டேட் சம்பந்தமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய விளம்பரம், நீங்க ஒரு சின்ன பிசினஸ் பண்றீங்க, ஒரு குடிசை தொழில் பண்றீங்க, இல்ல ஒரு நான் ஒரு பிசினஸ் பண்ண போறேன், நான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு குறைஞ்ச விலையில அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்துல இருந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு நீங்க ஒரு விவசாயிகளாக விவசாயத்துக்கு சார்ந்த பொருள் விற்கிறீங்க அல்லது உங்களுக்கு என்கொயரிஸ் வேணும், ஸோ இந்த மாதிரி நீட்ஸ் வேணும்னு கேட்கறவங்களுக்கு நம்ம குறைந்த விலையில விளம்பரம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் இதுல இருந்து அடுத்த ஒரு பதினைந்து தினங்களுக்கு மழைகள் இருக்கிறது. அதை பயன்படுத்தி நீங்க விவசாயம் சார்ந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோ அல்லது உங்களுக்கு என்ன அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தாலும் நீங்க எனக்கு கால் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான நம்பர் டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்னை நம்பி பண்ணலாம். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி, ஸோ லீட்ஸுக்கும் நான் கேரண்டி. ஸோ நீங்க வந்து இது சம்பந்தமா என்கிட்ட எதுவும் பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட கால் பண்ணி டேரக்டா பேசுறேன். நன்றி. MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை மற்றும் மதிய வணக்கம். சரியாக காலை பதினோரு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. ஆஹ் தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டிற்கான வானிலை நிலவரம் இன்றிலிருந்து மழைப்பொழிவு என்பது தொடங்குகிறது தீவிரமாக. மீண்டும் வடகிழக்கு பருவமழை இன்றிலிருந்து தீவிரமாக இருக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த நிலையில மைக்ல வேற இப்போ சார்ஜ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அதனால ரொம்ப இந்த அறிக்கை என்பது ஃபாஸ்டா இருக்கும். எல்லா மாவட்டத்திற்கான அறிக்கையா இருக்கும். ஸோ எல்லாருமே அறிக்கையை ஃபுல்லா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு புது பார்வையாளர் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாட்டிக்கொண்டு பாருங்க. தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வங்கக்கடல் அருகாமையில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ச்சியாக கடந்த ஒரு பத்து தினங்களுக்கு மேலாக நிலவி வந்தது. இந்த தாழ்வு பகுதி என்பது தற்போதைய நிலவரப்படி செயலிழந்த நிலையில் ஒரு காற்று சுழற்சியாக கிழக்கு வங்கக்கடல் முதல் தமிழக நிலப்பரப்பு வரை நிலவி வருகிறது. இந்த சுழற்சியை பொறுத்தவரையில அடுத்த ஒரு மூன்றுல நான்கு தினங்களுக்கு தமிழ்நாட்டின் நிலப்பரப்பு மீதும் அதோடைய கிழக்கு திசை காற்று, அந்த விண்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த விண்ட் ஃபோர்ஸன்ஸ் காரணமாக நம்மளுக்கு தமிழ்நாட்டுல நல்ல ரெயின்ஃபால் வந்து அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு கிடைக்கும். இதுல குறிப்பாக தென் தமிழக பகுதியில நல்ல மழை கிடைக்க போகிறது அப்படின்றத நீண்ட காலமாகவே நம்ம அறிக்கையில குறிப்பிட்டு வருகிறோம். ஸோ நீங்க சொன்ன ட்ராக்குக்கும் இந்த நிகழ்வு வந்த ட்ராக்குக்கும் சின்ன வித்தியாசம் இருக்கு. நீங்க இலங்கை வழியாக தென்னிலங்கை வழியாக போகும்னு சொன்னீங்க. அந்த நிகழ்வானது டெல்டா வழியாக இப்ப வந்திருக்கு. ஸோ டெல்டா கிட்ட வந்து செயலிழந்திருக்கு. டெல்டால கரையே கிடக்கல, எங்கேயுமே கரையே கிடக்கல, அது கடலே செயலிழந்து ஒரு சுழற்சியாக நிலவி வருகிறது. ஸோ அது ஆக்சுவலி எங்கேயுமே கரையை கிடக்கல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஏன் இப்படி ஆனது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக ஒரு நிகழ்வானது நம்மளுடைய கணக்கீடின் அடிப்படையில, என்னுடைய ஃபார்முலா அடிப்படையில, நான் நாலு வருஷமா ரிசர்ச் பண்ணதன் அடிப்படையில நான் நிறைய ஃபார்முலா எடுத்து வச்சிருக்கேன். அதன் அடிப்படையில் ஒரு வங்கக்கடல் நிகழ்வுக்கு பொதுவாகவே ஆற்றல் என்பது நீங்க நூத்துல நைன்டி நைன் பர்சன்ட் நிகழ்வுகள் எப்படி இருக்கும், டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு மேல அல்லது அதிகபட்சமா செவன்டி ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேல ஒரு இடத்துல நிலை பெற்று நிற்காது. ஸோ அந்த ஃபார்முலா அடிப்படையில இதுவும் அது போன்று இருக்காது, அது மாறிக்கொண்டே இருக்குன்ற காரணத்தினால அந்த கணக்கீட்டின் அடிப்படையில இது தொடர்ச்சியாக வலுவான நிலையிலேயே இலங்கையை நோக்கி நகர்ந்து அது குமரிக்கடல் வழியாக போகுன்ற மாதிரி என்னுடைய கணிப்புல நான் சொல்லியிருந்தேன். ஆனா இது நூத்துல நான் ஒரு ரெண்டு நிகழ்வுகள், நூற்றுல நூத்துக்கணக்கான நிகழ்வுகள் வரும். நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழையில ஒரு ஒரு ஆண்டுகளுக்கும் பதிமூன்று நிகழ்வுகள் வரும். அதன் அடிப்படையில கடந்த பத்து வருடங்களாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் வரல. ஸோ நூற்றுல இரண்டு நிகழ்வு தான் இப்படி போகும். அந்த நூற்றுல இரண்டு நிகழ்வுகளை யாராலையும் கணிக்க முடியாது. ஸோ அதுக்காகவும் நம்ம ஃபார்முலா இனிமே எடுத்து வச்சிருக்கோம். அதுக்காகவும் நம்ம கிட்ட கணிப்புகள் இருக்கு, நம்ம கணக்கீடு இருக்கிறது. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த நிலையை பொறுத்தவரையில நான் முன்னாடியே கணிச்சதுதான். எல்லா நிலையிலையுமே ஃபைவ் ஐந்து மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரம் நிலை பெற்று நிற்கும், நிலை பெற்று நிற்கும், நிலை பெற்று நிற்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஸோ இந்த நிலையில தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து தினங்களாக ஒரே இடத்துல நின்று ஏற்கனவே நெகட்டிவ் ஜோன் டெல்டா வந்து வட மாவட்டங்கள் வந்து ஏற்கனவே நெகட்டிவ் ஜோன், அந்த நெகட்டிவ் ஜோனை மேலும் நெகட்டிவ் ஜோனாக மாற்றி மேலும் மேலும் நெகட்டிவ் ஜோனாக மாற்றி இருக்கிறது. அந்த நெகட்டிவ் ஜோனுக்குள்ள போன பிறகு இதுக்கு பாசிட்டிவ் ஜோன்ல இருந்து எந்த ஒரு ஆற்றலும் இன்னைக்கு காலையில கிடைக்காதனால அப்படியே செயல் வந்துருச்சு. அப்ப நம்ம கணிப்புகள் வந்து கரெக்ட் தான். நம்ம தானே முதல்ல பாசிட்டிவ் ஜோன் நெகட்டிவ் ஜோன் சொன்னோம். அந்த நெகட்டிவ் ஜோனுக்குள்ள போய் தான் இன்னைக்கு செயல் நடந்திருக்கு. அப்ப நம்ம கணிப்புகள் வெற்றி தான். ஆனா சொன்ன விதம் தான் தப்பு. சொன்ன விதம் எப்படி சொன்னோம், நம்ம எதிர்பார்த்த சாரி சொன்ன விதம் தப்புன்றதை விட எதிர்பார்த்தது தப்பு. எதிர்பார்த்தது எப்படி தப்பாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நம்ம எதிர்பார்க்கிறது இந்த நெகட்டிவ் ஜோனுக்குள்ள வராது நம்ம எதிர்பார்த்திருந்தோம்ல, ஆனா இது நெகட்டிவ் ஜோனுக்குள்ள வந்தது. ஏன்னா பத்து தினங்களாக நிலை பெற்று நிற்கிறது நானும் எதிர்பார்க்கல. அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு forty eight hours to seventy five ஹவர்ஸ்ல அது நகர்ந்து செல்லும்ன்ற மாதிரி நான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனா இதுல இன்னொரு பெரிய விஷயம்னா வட இந்திய குளிரலை எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த நிகழ்வு சுற்றி வளைச்சது வட இந்திய குளிரலை. ஆனாலும் எவ்வளவு பெரிய இடையூறுகள் வந்தாலும் தனித்துவமாக தன்னிச்சையாக நின்று அந்த இடத்துல வெற்றி அடைந்தது. பத்து தினங்களாக ஒரே இடத்துல நிலை பெற்று இன்னைக்கு நார்த் இந்தியாவிலே மழை பெறக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வானது இந்த நிகழ்வு. ஸோ எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும், ஒரு போராட்டமே ஒரு போராட்ட காலகட்டத்துல இந்த நிகழ்வு எப்படி எவ்வளவு பெரிய சுற்றி வளைச்சாலும் தன்னிச்சையாக நின்று அந்த இடத்துல செயல்பட்டு வெற்றி அடைந்தது. ஆனா இதனால பலன் என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வட மாவட்டங்கள்ல சென்னையில பலன். சென்னையில ஃபர்ஸ்ட் ஒரு ரெயின்ஃபால் ஒரு எட்டு மணி நேரம் பெஞ்சது. கடந்த நேத்து ஒரு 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 ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட தூறல் நனைக்கும் மழையாக பெய்திருக்கும். இவ்வளவுதான் இதோடைய இது. இன்னைக்கு காலையில கூட இந்த தருமபுரி, ஆஹ் வேலூர், கிருஷ்ணகிரி இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் மழையை கொடுத்து கொண்டிருக்கும். இவ்வளவுதான் இது, அவ்வளவுதான் இதோடைய டெபாசிட்டி அவ்வளவுதான் வச்சுக்கோங்களேன். இது எதனால செயலிழந்ததுன்னா நம்ம எதிர்பார்த்த அந்த நெகட்டிவ் ஜோன். நம்ம முன்னாடியே பெஞ்சல் புயலை போய் நெகட்டிவ் ஜோனை குறிச்சிட்டோம். Delta negative zone, north Tamil Nadu negative zone. So நீங்க சார் ஒருவேளை நெகட்டிவ் ஜோன் அந்த இடத்துல இல்லாம இப்ப அது ஒரு பாசிட்டிவ் ஜோனா இருந்தா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, தீவிர புயலாக அதிதீவிர புயலாக வலுப்பெற்று தானேயை விட மிக மோசமான ஒரு புயலாக, கஜாவை விட மிக மோசமான புயலாக தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர மாவட்டங்களை தாக்கியிருக்கும்.
ஏற்கனவே ஃபெஞ்சல்னு ஒருத்தர் தான் நம்மளை இந்த இடத்துல காப்பாத்தி விட்டுட்டு போயிருக்காரு. ஒருவேளை ஃபெஞ்சல் புயல் வரல வராம அது வேற எங்கேயாவது போயிருந்ததுன்னா இந்த பகுதி ஸ்ட்ராங் ஆயிருக்கும். அந்த ஃபெஞ்சல் புயல் வர்றதுக்கு முன்னாடியே இது நெகட்டிவ் சோனாக மாறிடுச்சு. அதான் இதுல பெரிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் காப்பாத்தி விட்டாரு. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போதே ஒரு புயல் சின்னம் சென்னை அருகாமையில வந்தது. ஸோ அந்த நிகழ்வின் காரணமாக நெகட்டிவ் சோனாக எளிதாக மாறிவிட்டது. இல்லைன்னா இந்த நெகட்டிவ் சோன் நம்மளுக்கு டிசம்பர் பதினைந்து வரைக்கும் மாறாம டிசம்பர் பதினைந்துக்கு பிறகுதான் வட தமிழ்நாடு நெகட்டிவ் சோனாக மாறி இருக்கும். ஆனா இந்த முன்கூட்டியே அக்டோபர்ல வந்த நிகழ்வின் காரணமாக அது முன்கூட்டியே நெகட்டிவ் சோனாக மாறியதன் விளைவாகவே இன்னைக்கு பெரிய காற்று சேதம் தமிழ்நாட்டுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. என்னோட ஆராய்ச்சி முடிவுகளின் அடிப்படையில ஃபெஞ்சல் புயல் ஒரு அடிப்படையிலே நம்மளை காப்பாத்திருக்கு. பெரிய மரங்க, பெரிய தானே புயல் மாதிரி எல்லாம் வந்தா நம்மளால மீள முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு வரதா மாதிரியான புயல்கள் வந்தா நம்மளால தாக்கு பிடிக்க முடியுமா? ஆனா ஆஹ் சோ இந்த அளவுக்கு நம்மளை காப்பாத்தி கொடுத்தது அந்த பெஞ்சல் புயல். ஆனா அந்த பெஞ்சல் புயல் சும்மா போல, மழையை அள்ளி கொடுத்தது. ஸோ என்ன கேட்டாக்க அது seventy five percent good cyclone. ஏன்னா வறண்ட பூமியில கூட, திருவண்ணாமலையில வறண்டு போய் கிடந்த பூமியில கூட ஒரு பரு கோடை மழையில பெய்த மழைக்கு அப்புறம் பருவமழையில எப்பயுமே அந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுவையெல்லாம் கிட்டத்தட்ட இரண்டரை மூன்றரை வருஷங்களாக மழை இல்லாம அந்த பகுதியில் தொடர்ந்து ஒரு ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் கொடுத்தாரு. ஸோ அதை அடிப்படையில பெரிய அதுக்கு ஒரு நன்றிகள் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாலும் இயற்கை பேரிடர்கள் வரதான் செய்யும். ஏரி ஆக்கிரமிச்சு வீடு கட்டுனா வீட்டுக்குள்ள தண்ணி வரதான் செய்யும். அது எல்லாருக்கும் பொதுவானது, அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதை நான் தெளிவா குறிப்பிட்டு கொண்டு இன்னொரு விஷயம், இன்னைக்கு இந்த வானிலை அறிக்கையில நம்ம ரொம்ப நேரம் பேச முடியாது. ஏன்னா மைக்ல சார்ஜ் கம்மியா இருக்குன்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு மழை எந்த அளவுக்கு இருக்கும்ன்றத அந்த ஆர்வம் உங்களுக்கு உங்களுடைய ஆர்வத்தை நான் பாராட்டுகிறேன். இந்த நேரத்துல வந்து தமிழ்நாட்டுல ஆஹ் படிப்படியாக இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழைப்பொழிவு என்பது ப பரவலாக தீவிரம் அடையக்கூடும். ஆஹ் இன்னைக்கு மதிய மாலை நேரங்கள்ல தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகள், வட மாவட்டங்கள் என முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இன்றைக்கு இரவிலிருந்து தான் மழை தீவிரம் அடையும். இன்னைக்கு மாலை வரைக்கும் தென் மாவட்டத்தில் அறுவடை பணிகளை விரைந்து செய்யுங்க. ரொம்ப ஃபாஸ்டா பண்ணுங்க, ரொம்ப விரைந்து பண்ணணும். ஏன்னா நாளைக்கு மழை தொ நாளைக்கு தீவிரமா பெய்யும். இன்னைக்கு வந்து சற்று கம்மியா இருக்கும் போதே நீங்க பண்ணிக்கணும். இன்னைக்கு கம்மியா இல்லை, இன்னைக்கு ஈவினிங் பிறகுதான் சம்பவம் இருக்கு. இன்னைக்கு மாலையிலிருந்து நல்ல மழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு பத்துல இருந்து பதினைந்து நாட்களுக்கு தொடர்ந்து மழை இருக்கும். இதனால விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை முடிக்க முடியாது. அதனால முன்கூட்டியே பணிகளை முடிக்குமாறு நான் அறிவுறுத்துகிறேன். இன்றிலிருந்து அடுத்த பதினைந்து நாட்களுக்கு தமிழ்நாடு எங்கும் மழை இருக்கிறது. இதுல குறிப்பாக தென் தமிழகத்திற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல மழைப்பொழிவு தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு ஜனவரி இரண்டு அல்லது மூன்றாவது வாரமா அல்லது முதல் வாரத்துல வருமானன்றது தொடர்ந்து கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தென் மாவட்டங்களுக்கு இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த தேதிகள்ல கனமுதல் மிக கனமழையும், தென் தமிழக பகுதியில் ஒரு சில இடங்களில் அதீத கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் தென் தமிழக தூத்துக்குடி, குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம் இந்த பகுதியில் ஒரு சில இடங்களில் அதி தீவிர கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. ஸோ இது இந்த ரெயினை எதிர்கொள்வதற்கு தென் மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகள் தயாராகிக்கோங்க. ஸோ விவசாயிகள் அதுக்கு தகுந்த மாதிரி தென் மாவட்ட விவசாயிகள் இவ்வளவு பெரிய மழை வரப்போகிறதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அதுக்கப்புறம் முப்பத்தி ஒண்ணு, அப்புறம் பிளஸ் ஜனவரி ஒண்ணு, இரண்டு, மூன்று, நான்கு, ஏன்னா ஐந்து பத்து தினங்கள் இன்னும் இன்னையில இருபத்தி ஆறு இன்னையிலேருந்து எடுத்துக்கிட்டா பத்து தினங்கள். ஸோ எக்ஸ்ட்ரா நான் ஒரு நாலு நாளை சேர்த்துக்கிட்டேன்னா ஜனவரி ஆறு ஏழு வரைக்கும் போகட்டுமே, நல்ல ரெயின் இருக்கு. ஸோ எக்ஸாக்ட்லி எல்லா இடங்கள்லையுமே ஒரு பதினைந்து தினங்களுக்கு நல்ல ரெயின் இருக்கு. விவசாயிகள் தமிழ்நாட்டில் கூடிய முப்பத்தி எட்டு மாவட்ட விவசாயிகள் தகுந்த முன்னேற்பாடுடன் இருங்க. எல்லா முப்பத்தி எட்டு மாவட்டங்களையுமே கனமழை இருக்கு. அதான் இங்க பெரிய விஷயம். ஸோ இன்னொரு விஷயத்த நான் குறிப்பிட்டுக்கிறேன். நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக இந்த விளம்பரம் வந்து நம்ம இப்ப ரியல் எஸ்டேட் சம்பந்தமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய விளம்பரம், நீங்க ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு குடிசை தொழில் பண்றீங்க, இல்ல ஒரு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன், நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு குறைஞ்ச விலையில அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்துல இருந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு நீங்க ஒரு விவசாயிகளாக விவசாயத்துக்கு சார்ந்த பொருள் விற்கிறீங்க அல்லது உங்களுக்கு என்கொயரிஸ் வேணும், ஸோ இந்த மாதிரி நீட்ஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம குறைந்த விலையில விளம்பரம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் இருந்து அடுத்த ஒரு பதினைந்து தினங்களுக்கு மழைகள் இருக்கிறது. அதை பயன்படுத்தி நீங்க விவசாயம் சார்ந்த அட்வர்டைஸ்மெண்ட்டோ அல்லது உங்களுக்கு என்ன அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தாலும் நீங்க எனக்கு கால் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான நம்பர் டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்னை நம்பி பண்ணலாம். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி, ஸோ லீட்ஸுக்கும் நான் கேரண்டி. ஸோ நீங்க வந்து இது சம்பந்தமா என்கிட்ட எதுவும் பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட கால் பண்ணி டேரெக்டாக பேசுறேன். நன்றி, வணக்கம்.